Pravagam tv நேயர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் திறக்க போகிறது நம்மளுக்கு, குழந்தைங்களுக்கு, பேரண்ட்ஸ்க்கும் சேர்த்து தான் குழந்தைங்களுக்கு பள்ளிகள் திறக்க இருக்கிறது. அந்த குழந்தைகளை, அதாவது கிண்டர் கார்டன் குழந்தைங்களை நாம் எப்படி தயார்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து பயமுறுத்தக்கூடாது. முதல்ல டீச்சர்கிட்ட சொல்லிடுவேன், டீச்சர்கிட்ட சொல்லிடுவேன் என்று பயமுறுத்தாமல் நல்ல விதமாக குழந்தைங்கள ஒரு ஹாப்பி நோட்டோட, ஒரு ஹாப்பி மூடோட குழந்தைங்கள நாம் தினம் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும். பள்ளிக்கு அனுப்புவது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நான் வந்து என்ன எடுத்துட்டிங்கன்னா, நான் ஒரு 34 வருஷமாக மழலையர் பள்ளியில் ஒர்க் பண்ணுறேன். வந்து அந்த மழலையர் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி இல்லை. குழந்தைங்க முன்னெல்லாம் வந்து உள்ளே வர்றதுக்கே அழுவாங்க. நாங்கள் பிடிச்சி இழுத்து எல்லாம் உள்ளே உட்கார வச்சு அப்புறம் சமாதானப்படுத்துவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா children are very very bold, ரொம்ப போல்டு, நிறைய கற்றுட்டு வராங்க சில்ட்ரன். குழந்தைங்களே நிறைய கற்றுட்டு வராங்க. பேரண்ட்ஸே நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய எக்ஸ்போஷர்ஸ் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹாலிடேஸ் எல்லாம் இப்போ முன்ன மாதிரி வந்து மெரினா பீச்சுக்கு அங்கே இங்கே தான் போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்ராட் போகிறாங்க. அப்புறம் நிறைய சிட்டிஸு பிளேசஸ்க்கெலாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. நிறைய பசங்களுக்கு நிறைய கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறாங்க பேரண்ட்ஸு. அது நான் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு இதுவாக நான் ஃபீல் பண்ணுறேன். நான் வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது அது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த குழந்தைங்களன்னு எடுத்துட்டோம்னா சின்ன குழந்தைங்க அவங்க வந்து கிண்டர் கார்டனில் தான் வந்து how to share, எப்படி ஷேர் பண்ணுறது, எப்படி மற்ற பிள்ளைங்களோடு விளையாடுறது, எப்படி இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம வந்து விட்டு கொடுத்து நம்ம வந்து டேக் your turn, wait பண்ணி உன்னோட டேர்னை எப்படி எடுத்துக்கணும், எல்லாமே வந்து கிண்டர் கார்டனில் தான் சொல்லி கொடுக்குறோம். நம்ம சோஷியல் அண்ட் இமோஷனல் பிஹேவியர்னு சொல்லணும். அதுக்கு அந்த சோஷியல் அண்ட் இமோஷனல் பிஹேவியர் வந்து கிண்டர் கார்டனில் தான் கற்றுக்குறாங்க அவங்க. அதை வந்து நல்ல டீச்சர்ஸும் ஆசிரியர்களும் வந்து நல்ல வெல் ட்ரெயின்ட் ஆசிரியர்ஸ் டீச்சர்ஸாக இருந்து அந்த டீச்சர்ஸ் வந்து குழந்தைகளை நல்வழிப்படுத்தணும். அதுதான் முதல் காரியமாக இருக்கணும். இது வந்து டீச்சர் ஸ்கூலுக்கு தான் அனுப்பிச்சிட்டோமே டீச்சர்ஸ் பார்த்துப்பாங்கன்னு கிடையவே கிடையாது. பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் should join hands. ஒன்றா சேர்ந்தாதான் குழந்தைங்களோட டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் குழந்தைங்களது. க்ரோத் அப்படின்னு பார்க்கச்சு குழந்தைங்களுக்கு நல்ல உணவு கொடுக்கணும். Not the junk food. சும்மா கடையில் வாங்கி கொடுக்குற ஜங்க் ஃபுட்டெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நல்ல ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும். நல்ல ஆரோக்கியமான காரியங்களை குழந்தைகிட்ட பேசணும். பாசிட்டிவ் எனர்ஜி ஊட்டக்கூடிய காரியங்களை தான் குழந்தைங்கக்கிட்ட பேசணும். இப்படிதான் நம்ம வந்து குழந்தைங்களை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு நாம வச்சுக்கணும். பெற்றோர்கள் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, கிண்டர் கார்டன் தானே, லீவ் போட்டா என்ன, கிண்டர் கார்டன் தானே, கேஜி தானே படிக்கிறது, ஹோம்ஒர்க் எழுதலைன்னா என்ன, கேஜி தானே படிக்கிறது, நாளைக்கு சொல்லி தரலாம் அப்படின்ற அந்த பாகுபாடே இருக்கக்கூடாது. சின்ன வயசுல நாம எதை சொல்லி தரணுமோ குழந்தைங்களுக்கு அதுதான் கடைசி இருக்கும். 5இல் விளையாதது 50இல் விளையவே விளையாது. இப்ப என்ன எடுத்துட்டீங்கன்னா, என்னோட குழந்தைங்களை வந்து நான் கிண்டர் கார்டன்லேருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் அந்த 5:30 5:45க்கு ரோட் லைட் போட்ட உடனே உள்ள வந்துடணும், இதான் என்னோட கண்டிஷன். அப்படிதான் பசங்க 8th standard வரைக்கும் இருந்தாங்க.
ரோட்ல இப்போ வெளியில தான் விளையாடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸோடலாம் விளையாடுவாங்க. ஆனா அந்த 5:45 to 6க்குள்ள அவங்க வந்துருவாங்க உள்ள. நான் கூப்பிடவே வேண்டாம், இதுதான் கண்டிஷன், நீ போய் விளையாடு, 4:30 to 5:45 you can play. ஆனா உள்ள வரைச்சி அந்த ரோட்ல விளக்கு வச்ச உடனே நீ உள்ள வந்துடணும். ஸோ அந்த ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து குழந்தைங்களை பள்ளிக்கு அனுப்பும் பொழுது கேஜி தானே படிக்கிறாங்க, கிண்டர் கார்டன் தானே, 9 மணிக்கு போனா போதும், 9:15 கொண்டு போய் விட்டா போதும்னு. ஸோ இப்போ நீங்க என்னெல்லாம் ஸோ இப்படி இப்படி இந்த மாதிரியான செயல்களை நீங்க சொல்லித்தரீங்களோ பிற்காலத்துல நீங்க வந்து அதுக்கு வருத்தப்படணும், நாம தான் வருத்தப்படணும். அதனால குழந்தைங்களை பள்ளிக்கு சீருடையோட, நல்ல ஒரு சீருடையா, நல்ல டிசிப்ளின்டா, நல்ல காலையில வந்து பள்ளிக்கு அனுப்பும்போது குறித்த நேரத்துல அனுப்பிச்சு நல்ல ஆரோக்கியமான உணவை கொடுத்து, அப்புறம் நல்ல நல்ல வார்த்தைகளை பேசி சந்தோஷமான ஒரு நோட்டோட நம்ம குழந்தைகளை அனுப்பிச்சோம்னா அந்த நாள் முழுக்க பிள்ளைகள் வந்து மிஸ் பாடம் டீச்சர் என்னென்ன பாடம் சொல்லித்தராங்களோ எந்த ஒரு அதாவது எந்த ஒரு பேரியரும் இல்லாம, மைண்ட்ல எந்த வித சிந்தனையும் வேறு சிந்தனைகளும் இல்லாம மிஸ் சொல்லித்தரதை உள்வாங்கி கொண்டு சிறந்த மாணவன் மாணவிகளாக வர இது ஒரு வழிவகுக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம prayer is very very important. காலையில எழுந்த உடனே நம்ம ப்ரே பண்ண குழந்தைங்களுக்கு கற்றுத்தரணும். அதே மாதிரி ஸ்கூல்ல பள்ளியில ப்ரேயருக்கு கண்டிப்பா அட்டன் பண்ணணும். லேட்டா போனோம்னா ப்ரேயர் முடிஞ்சிடும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லி தரும் பொழுது பிள்ளைங்க வந்து நல்லபடியா வளருவாங்க. அடுத்தது பெற்றோர்களுக்காக நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றோம், நாம முன்மாதிரியா இருக்கோன்றது வந்து அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. குழந்தைங்க எதிர்க்க நாம சண்டை போடக்கூடாது, நெகட்டிவ் வார்த்தை, தீமையான வார்த்தைகளை பேசக்கூடாது. என்ன அதுக்கப்புறம் குழந்தைங்க எதிர்க்க வந்து நம்ம கஷ்டத்தை எல்லாம் எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா பணம், அதே மாதிரி மணி, பணம் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி பிள்ளைங்க எதிர்க்க எப்போ நான் பேசும்பொழுது அதுங்க வளர வளர என்ன ஆகும், பணத்துக்கு தான் மதிப்பு கொடுக்குமே தவிர்த்து தன்னுடைய வாழ்க்கை முறைக்கும் பேரண்ட்ஸ்க்கும் மதிப்பு கொடுக்காம போயிடும். பெற்றோர்களை மாத்திரம் மதிப்பதில்லை, தாத்தா பாட்டியும் மதிக்கக்கூடிய ஒரு உணர்வை நாம ஏற்றணும். ஒரு முன்னெல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தோம், இப்போ நியூக்ளியர் ஃபேமிலியா இருக்கோம். ஆனா லீவு நாள்ல இப்போ தாத்தா பாட்டியோடயோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் கூடயோ போய் பழக வைக்கணும் பிள்ளைங்களை. அப்பதான் அந்த ரிலேஷன்ஷிப், அந்த பாண்டிங் அப்படின்னா என்ன அப்படின்றது குழந்தைங்களுக்கு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இதெல்லாமும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குழந்தைங்க கிட்ட பாசிட்டிவ் வேர்ட்ஸ், கம்பேரிசன். என் மூத்த பையன் சின்ன பையன், மூத்த பையன் நல்லா படிக்கிறான், சின்ன பையன் மக்கு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசக்கூடாது குழந்தைங்க எதிர்க்க. அவன் என்ன நல்லா படிக்கிறான் படுறா, நீ ஏன் நல்லா படிக்கல, அவன் நல்லா படிக்கிறா நீ நல்லா, அவன் நல்லா டிராயிங் வரைகிறா நீ ஏன் வரையல, இந்த மாதிரி கம்பேரிசன். நம்ம வந்து எல்லார் மாதிரியும் இருக்குமா, 5 விரலும் சேமா இருக்கா? நம்ம வந்து பக்கத்து வீட்டுல நல்லா சாம்பார் பண்றாங்க, நம்ம சாம்பார் பண்ணல நல்லானா நம்ம ஹஸ்பண்ட் சொன்னோம்னா நம்ம ஒத்துப்போமா? கிடையாதுல்ல.
ஸோ இதெல்லாம் வந்து நாமளும் யோசிக்கணும். நம்மளும் அந்த குழந்தைங்களோட ஷூஸில் போய் நம்ம யோசிக்கணும். So please do not compare any child. எந்த சிப்ளிங்ஸுங்களே கம்பேர் பண்ணாதீங்க. அவன் நல்லா மார்க் வாங்குறான், என் குழந்தை மார்க் வாங்குறேன்றது நினைக்காதீங்க. Every child is unique. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு தாளந்து இருக்கு. அந்த தாளந்தை வந்து டீச்சர்ஸும் பெற்றோர்களும் தான் அதை வெளிக்கொண்டு வரணும். It's duty of a parent and teachers to bring it out. So அதை நல்லா நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஊட்டச்சத்துள்ள ஆகாரத்தை கொடுங்க. அதே மாதிரி டிசிப்ளின்டாக வளர்க்கணும். குழந்தைங்களுக்கு நல்ல வார்த்தை பேச கற்றுக் கொடுக்கணும். அப்புறம் சோஷியல் பிஹேவியர், வெளியில போறச்சு எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் சாப்பிட்றது கூட பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் ஸ்கூல்ல நான் சொல்லி தருவேன். சாப்பிட்டுட்டு வாயை மூடிட்டு அதுக்கப்புறம் மஞ்ச் பண்ணு, ஒரு சின்ன சாதம் கூட விழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லி தருவோம். அந்த மாதிரி நம்ம சின்ன வயசுலேருந்தே எதெல்லாம் சொல்லி தரோமோ அதெல்லாம் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பிள்ளைங்க அதுல இருந்து வழுவி போகாம இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல வந்து நாம அன்பு செலுத்த வேணும், அன்கண்டிஷனல் லவ். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு பால் ஆட்டம் தான், ஒரு ஸ்பாஞ்ச் பால். வேகமா அடிச்சோம்னா நம்ம மூஞ்சில வந்து வேகமா அடிக்கும், சாஃப்டா பண்ணோம்னா அது சாஃப்டா இருக்கும். ஸோ நாம குழந்தைங்களை எப்படி சாஃப்டா ஹேண்டில் பண்றோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தையை தான் பேசுறாங்க. ஆனா குழந்தைங்களுக்கு முன்னாடி நாம ஜாகிரதையா நடந்துக்கணும். டீச்சர்ஸ் ஆகட்டும் பேரண்ட்ஸ் ஆகட்டும், நம்ம எல்லாரும் வந்து முன்மாதிரியா குழந்தைகள் முன்னாடி இருந்தோம்னா we can develop a very good citizen in the child and future இந்தியாவை நல்லபடியா நம்ம வந்து ஃபியூச்சர் இந்தியாவில் நல்ல குழந்தைங்களை நாம முன் கொண்டு வரலாம்.